ஆடாமல் ஆடுகிறேன் நான் பாடாமல்.
ஆமா ஆடுவேன். இரு, அவர்கள் ஆடியது என்ன நாட்டியம்?
பரதநாட்டியம், பரதநாட்டியம்.
நீ ஆடியது இந்த வராத நாட்டியத்தை யார் பார்க்கறது?
ஏன் தம்னு நீ வேற அப்ப என்ன வேணும்?
வந்த பெண்கள் வாய் அசைக்கவில்லையே.
அவ்வளவுதானே. அப்படி நில்லு நில்லு, ஓடி வாமோ.
ஆடலுடன் பாடல்.
பாப்பா
மண்ணா உங்க இருவருக்கும் வணக்கங்க.
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்கம்மா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆமா நம்ம நல்லா இருக்கிறியா? சைமாகிறியா? ஐயோ என்ன பாப்பா முழுவாதுக்கிறா?
ஏய் சனி, ஏய் எனக்கு என்ன கல்யாணம் ஆகடா பாவி.
கல்யாணம் ஆகாது உட்காந்து வாங்கிக்கிறியா? காலம் மாறி போச்சுடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்த பட்ட பட்டது முன்னே சேர ஓட்டுறாங்கப்பா.
சனி முடிச்சோனே யாரா அவ கயித்துல தாலி இல்லாத வயித்துல புள்ளைய வாங்கி பண்ணா முன்ன போவாரு, பின்னால காரி துப்புவாங்கடா.
ம் பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்பாங்க. இது போல வாங்கின்னு வந்தா.
ஏன் என்ன எச்சி எப்படி சொல்றதுல அவ்வளோ இதெல்லாம் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது, சப்பியா இருக்கும். எங்க ஆயா பிசுத்தி என்ன கூட்டு போய்க்குது.
ஏய் யாரா பொம்பளை கோயில் வருது ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டு போவோம். நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன். நாளா தெய்வம் மாரி.
என்னடா ஆடு மாடு இசு போடுற மாதிரி இசு.
அப்பதான் வலி இருக்காது. நீ எங்க போவா?
ஏய் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் டாக்டர் மூலியமா.
ஆ அதான் டாக்டர் ரெடியா உக்காந்துருப்பான்.
எதுக்கு?
பணம் காசு ஒரு மாதிரி சீவத்துக்கு ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவீங்க போறல.
ஏய்
நோவாது எடுத்துறான் கீச்சு கீச்சு.
அட பாவி, அதான் உடம்பு வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது. பத்து மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன்?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, இடுப்பு வலிக்குது. நாங்க தான் எத்தனை நாள் நீங்க அடக்கணும். வேற கோயில் இப்படி அலைஞ்சு அலைஞ்சா சில பேர் மாட்டோம். அப்படி என்ன பண்ண?
ஏய் அதெல்லாம் கடவுளுடைய படிப்பு, அதெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
ஆ கடவுள் படைப்பு உங்களுக்கு குத்தான் கடவுள். சரி பரவாயில்ல இருக்கட்டான். இந்த மாதிரி இளவரசர் வந்துக்கிறார், மன்னர் வந்துக்கிறார்.
ஆ சரி அண்ணா, சரிங்க.
ஆடல் பாட அம்மா திறமை வெளிக்காட்டு. நீ ஆட ஆட்ட இளவரசு கொழு வேண்டும்.
அட ஏய் என்னது?
ஏய்
சொல்லு
ஏய் நீ மொட்டை மொட்டை பேச.
சொல்லு.
ஏ பட்ட பட்டா கூட ஏ ஏ உரியா என்ன என்ன பண்ற? ஆறு சூப்பர் சூப்பர் அருமானமா அட்டகாசம்.
சரிங்க அண்ணா.
என்னங்க என்ன
அது சரிங்க வா. அந்த பெண்ணை ஆடும்போது ஏதோ கொட்டு நுமுட்டு.
பாத்தியா பாத்தியா ஆன்சு ஆன்சு.
ஆமாப்பா, ஆன்ச போடுற, ஆன்ஸ் போடாத.
ஏன் ஏன் அது உள்ளத்தான் ஒரு வெளியூர் தெரியுமோ?
ஆன்ஸ் போட்டா கேன்சர் வரும்,
சரி என்ன நீங்களாம் போறது இல்லையா?
வெளியே வராதா? அந்த பழக்கமே கிடையாது.
ஐயோ போடணுங்க போடணும்.
ஏன்
வீட்டுக்கு ஒரு ஒரு ஆன்சு யூஸ் பண்ணணும்.
இல்லை என்றால்
மூணு வருஷம் ஜெயிலு, குண்டாச்சரவு குமுறப்படும்.
எப்போ வந்து இந்த சட்டம்?
எனக்கு இப்பதான் போகணும் வச்சு வரியால் டிவியில் காட்ட போறாங்க.
ஓஹோ, நல்லதானே?
ஆன்சு போட தெரியாது, ஆன்சு போட கத்துங்க, உடலுக்கு நல்லது.
எப்படி பாடம்
முதல் பாடம், கடைக்கு போக வேண்டும், ஆன்சு பாக்கெட் ஒன்று வாங்க வேண்டும்.
வாங்க வேண்டும்.
அது மூளை கிள்ள வேண்டும், கீழே கொட்டிக்குமே உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீது மடித்து பாக்கெட்டு சொரு வேண்டும்.
ஏன் மொத்தமாக கீச்சேன்னு கொட்ட வேண்டும். ஏன் பாக்கெட்ல வைக்கிற?
இன்னும் ரெண்டு வேலைக்கு வரணும்பா.
ஓ, அடுத்த வேலைக்கு எப்படி?
இப்போதான் முக்கியமானது. இந்த கட்டவரை எடுத்து வந்து உள்ளங்கை இழுத்து நன்றாக கசக்க வேண்டும், சூடு வர கசக்க வேண்டும்.
ஐயோ, கசக்க வேண்டும்.
கசக்கி விட்டு சின்னதாக கோலி உண்டா ஊட்டுக்கொள்ள வேண்டும்.
ஏ உருட்டி கொள்ள வேண்டும்.
வீட்டுக்கு வந்து கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த கை கழுவணுமா?
ஐயோ வாசனை வேஸ்டா போடுமே, துணியில் தொட்டு கொள்ள வேண்டும்.
வேற துணியில தொடச்சா
அப்பதான் பக்கத்தில் உக்காந்துக்கிறோம், வாசனை கம கமான்னு போயின்னு இருக்கும்.
சச்சோ இழுக்க வேண்டும்.
இந்த கையால் உதடு இழுக்க வேண்டும், இழுத்து உள்ள சொருக வேண்டும்.
ஏன் அங்கத்தான் சொருகணுமா?
உன் உசுங்க எங்கன்னா சொரியும் பாப்பா சொல்லிட்டு பத்து நிமிடம் நன்றா காய் விடுங்கள், பத்து நிமிடம் நன்றா காய் விடுங்கள்.
பத்து நிமிடம் காயவிட வேண்டும்.
காஞ்ச பிறகு வாயில் வச்சா கொய கொயா கொய கொயான்னு ஆகும்.
சரி, சச்சோ நாற்றம் அடிக்கும்.
அப்போது மூக்கில் சிறிது நாத்து வரும். அப்போது இந்த ஆள் காட்டு விரல் எடுத்து வந்து உள்ள விட்டு நோண்டி கிளறி வெளியே எடுக்க வேண்டும்.
எப்படி? டேய் சரியான நொலையா இருக்கிற நொலை.
ஆனப்பா இது சிலர் முளை என்பார்கள்.
ஆமா,
இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை.
இது
நொண்டி எடுத்து விட்டு ஒன்று ரெண்டு ஒட்டி கொண்டிருக்கும்.
ஒட்டி கொண்டிருக்கும், பார்க்க வேண்டியதே இல்லை, பூந்துக்கும்.
எதிர்க்கு அவங்கிறான்னு கவலைப்படாரு. தட்டி விட்டா வாயில போய் பூந்துக்கும், உள்ள போய் குறைத்து தண்ணி இருக்கும், மொண்டு வாய் கொப்பிட்டு கொண்டு வர வேண்டும்.
அந்த தண்ணி வேற யார் குடிக்கிறது?
எவனா குச்சா விட்டு குடியோட போச்சு நமக்கு என்ன வச்சு இன்னொன்று இருக்குது இன்னொன்று இருக்குது.
நல்ல எண்ணெய்ப்பா. ஆமா, வரும்போது ஏதோ ஒன்று எடுத்து போட்டு என்ன இது?
வேணா வேணாங்க, அது இல்லை, எனக்கு கறினா ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, நான் வந்தோடனே பார்த்தேன்பா. ம், சரி,
அதனால் எங்கள் வீட்டை ரெண்டு வாரமாக கறி செய்யலை.
அதற்கு என்ன
அதனால் கறி சாப்பிட்லான்னு பஸ் ஸ்டாண்டுக்காக போனேன்.
போனேன்?
இந்த பகோடா வாங்கலான்னு, சிக்கன் பகோடா நிறைய கடை இருக்குது.
என்ன பகோடா? எங்க பாரு கடை இருக்கு, வாங்கி சாப்பிட வேண்டியது தானே.
ஒரு கடை போய் நூறு போடுறான்னு அவன் முதல்ல ஒரு வேக்காடு போட்டு நம்ம கேட்டோம்னா எடை போட்டு வேக்காடு போட்டு தருவான் போலுக்கு.
ஆ ஆமாம், ரெண்டாவது வேக்காடு போட்டு கொடுப்பாங்க.
நூறு குர்றான் நம்பர் அவன் வாயில் ஆஞ்சு போட்டு நம்மளுக்கு எனக்கு தெரியாது.
ஆ, நீ பார்க்கல. ஓஹோ, ஏ
நூறு போடுறான் நம்பர், ஆனால் அதை போடுறானா வாயுவில் கை விட்டோம் நொல நொலன்னு மாத்துண்டு எடுத்து போட்டு அப்படியே தேட போடுறான்பா.
அட, அது அப்படியே வாங்கி சாப்பிட்டேன்.
கையும் கையில் கையும் கையில் ஒன்றும் கையில் அப்படியே தேட போடுறான்.
அடப்பாவி
ஆ எதனா கேட்டால் அடிப்பாம்புல ஆள் நம்ம போகிறோம்.
சொல் கேட்குறான்.
துட்டு குத்து வாங்கின்னு வந்து வேன் வர சொல்ல கீழே கடாச்சு வந்துட்டேன்.
ஓஹோ, ஆசை இருந்தால் இல்லை என்றால்
ஐயா பகோடா சாப்பிடணும் ஆசைந்தா ஆ வாயை பார்த்துட்டு வாங்கி சாப்பிடுங்க, இல்லை வாங்கின்னு வந்து ஊட்ட போட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது.
சிக்கன் சாப்பிட்றது உடம்பு நல்லதா?
இல்லை சுகாதாரம் உடம்புக்கு நல்லது.
ஓ, சுகாதார சபாஷ்.
ஏங்க இன்னொன்று இருக்குதுங்க, ஓடி வாமா.
வர சொல் பார்க்கலாம்.
மன்னா இளவரசரே, நீங்க இருவரும் வாழ்த்த வேண்டும்.
தந்தி கம்மா வந்துச்சு. டேய் டேய் என்னடா ஆள் வந்தவொடனே ஃபோன் பண்ற? டேய் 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 இதுடா டேய் டேய் என்னடா ஆள் வந்தவொடனே ஃபோன் பண்ற?
அண்ணா
போயிட்டான். ஆஹா போயிட்டான்.
அண்ணா, என்னை மனதார வாழ்த்த வேண்டும் அண்ணா.
அண்ணா பதினாறு பெற்று பெழுவாய் வாழ வேண்டும் அம்மா.
சரி அண்ணா.
நான் சொன்னேன்னு பதினாறு பெத்துக்கு அதில் தண்ணி டிமாண்ட் ஆகுது. பஸ் பேர்லாம் விலை ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு, நகை விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு.
அப்படியா? சரிண்ணா. அதனால
ஆனால் நீ உனக்கு ஒன்று நாட்டுக்கு ஒன்று தம்முன்னா வாய்க்கு கும்முன்னு இருக்கும்.
சரிண்ணா. அப்படியா? சரிண்ணா.
நீ முட்டி போட்டால் என் லெவலுக்கு இறங்கு.
அப்படியா அண்ணா?
ஆமாம் ஆமாம் சரி இருட்டோம்.
இவ்வளவு விரைவாக அழைத்த காரணம் என்ன?
இளவரசி வந்துக்கிற ஆடல் பாடல் அம்மா திரும்ப விலை காட்டு.
ஆமா, என் திறமையை காட்டினால் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களே.
நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். நான் அதுக்கு தான் இட்டுன்னு வந்துக்கு ஆடுமா ஆட்டு கேளுமா.
இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் என்ன ஆவறது?
மோ நம்ம இந்த பேர் கேணி இருக்குது, இவ்வளோ பயிரெலாம் இருக்குது, எண்ணெய் இருக்குது, எல்லாம் இருக்குதுமா. ஆ ஆ என்ன இளநீர் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்ப எல்லாமே ஃப்ரீயா தந்துடுறேன்.
ஆ சரி புளிமா இருக்குது, சப்பிங் கிடக்கலாம். சரி விடு ஆடு. ஆ புளிமா. ஆ சரி நீ ஆட்டு கேளுமா.